அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாம் வந்து இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில் அற்புதமான ஒரு உண்மையான நிகழ்ச்சியாக இயற்கைனா என்ன அப்படிங்கிறத உண்மையான நிகழ்ச்சி அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே இருக்கிறோங்க. கடையம் சித்தர் மலை, தென்காசியிலேருந்து பாபநாசம் போகும் வழியில் கடையம் என்ற ஊரின் அருகில் கல்யாணி அம்மன் கோயில். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் பார்க்காத ஒரு இடம் அப்படின்னு எல்லோரும் வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான இடங்க. குழந்தை எல்லோரும் நம்ம எங்கெங்கேயோ போய் பார்க்குறோம். நம்ம ஆத்ம சக்திக்கு ஒரு வைப்ரேஷன் கூடிய ஒரு விஷயம் இயற்கையாகவே தன்னைத்தானே இங்கே கிடைக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பார்த்தீங்கன்னா விநாயகர், இப்போது இந்த நேராக பார்த்தீங்கன்னா மலை, அந்த இயற்கையை பின்பற்றக்கூடிய பயிற்சி அளிக்கக்கூடிய எங்கள் குருநாதர் அவரை பார்த்தீங்கன்னா நாங்கள் பேரெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு
கொல்லிமலையிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லு. கொல்லிமலையிலேருந்து வாசி யோகா வந்திருக்காங்க.
கொல்லிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வாசி யோக பயிற்சிக்காக இந்த மலைக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்கள நேராக பார்க்கலாம் நம்ம. அந்த பயிற்சி எடுக்கக்கூடிய ஐயாவை நீங்கள் பார்த்தாச்சு. அடுத்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு 21 வருட காலங்கள் மலையில் ஒரு அற்புதமான இயற்கை என்ன என்ன ஒளி, ஒளி தான் கடவுள். எல்லாரும் பின்பற்றக்கூடிய எல்லா மதத்தினரும் பின்பற்றக்கூடியது என்னென்னா மேலே கை தூக்குவாங்க. எதுக்காகனா ஒளி. அந்த ஒளியை வந்து அவர் இயற்கையாகவே அதாவது பார்க்க பார்க்க பாசம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒளியை டெய்லி அந்த மலைக்கு வந்து சித்தர்களை நினச்சி தீபம் ஏற்றி அதனுடைய கண்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வழியில் அவர் வந்து டெய்லி அந்த விளக்கை போட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டு பிரார்த்தனை வியாழக்கிழமை வியாழக்கிழமை நடத்திக்கிட்டு வர்றாங்க. மிக அற்புதமாக இருக்கும். இதை இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க நிற்கக்கூடிய இடத்துலேருந்து நேராக பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா மலை இருக்குது பார்த்தீங்களா, இயற்கையான நிலை. இந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மலைங்க, இயற்கை சூழல் உள்ளது. இதில் நீங்கள் இந்த மலை இந்த இப்படி இதனுடைய தொடர்ச்சியான மலையை வந்து நம்ம எந்த இடத்துல இப்படி நேராக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. இயற்கை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மனம் நிறைவாகக்கூடிய சூழலில் இந்த காட்சிகள்லாம் நமக்கு கிடைக்கும்.
இயற்கை தான் தெய்வங்கிறோம், நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோதான். இந்த இடத்துக்கு வந்து பயிற்சியும் வழங்க போகுது. மாதம் மாதம் 2 முறை பயிற்சி இந்த இடத்துல வந்து சித்த வித்தியார்த்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி வந்து இங்கே உண்மையாகவே விருப்பப்பட்டவர்களுக்கு மனம் தூய்மையாக, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் வந்து சுத்த சைவமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றதெல்லாம் வந்து குருநாதர் சொல்லி தருவாங்க. இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வர வர உங்களுடைய ஜீவனுக்கு தேவைக்கூடிய முக்தி நிலை அப்படிங்கிற ஒரு பயிற்சியெல்லாம் இதில் நடக்க போகுது. அந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ குருநாதர் பேசுவாங்க ஒரு 2 வார்த்தைகள்.
ஆத்ம வணக்கம். அடியேன் கொல்லிமலையிலேருந்து வந்திருக்கேன். மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து கடும் தவறத்துக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வந்த பிறகு ரொம்ப அற்புதமான ஒரு இடமா இருக்குது. அமானுஷ்யம். இந்த அமானுஷ்யம் என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? செயல்படுத்தணும். செயல்படுத்தி என்ன பண்ண போகிறீங்க? இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வாங்க. அந்த அமானுஷ்யனுடைய செயல்பாடு என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேள்வி கேட்கலாமா கேட்கக்கூடாதான்றதை அது உங்களை உணர்த்தும். புரியாத வரைக்கும் கேள்வி கேட்பீங்க. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா யார்கிட்டையும் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க, அதில் பயணிப்பீங்க. இதுதான் அமானுஷ்யம். எது சரி எது தவறு என்பதை உணர்த்தக்கூடியது தான் அமானுஷ்யம். இந்த அமானுஷ்யத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாசியை பிடித்து கொள்ளணும். வாசி எப்படி பிடித்து கொள்ளணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள், மிக சிறப்பாக செயல்படும். எல்லோரும் ஜோதி என்ற தத்துவத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்போது ஐயாவை தான் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இந்த இடத்தினுடைய சிறப்பெல்லாம் ஐயா சொல்லுவார். ரொம்ப நாளாக இந்த மலையில் தான் வந்து ஐயா வந்து இருக்கார். இன்னும் சிறப்பு என்னன்றதெல்லாம் வந்து இப்போ ஐயா வந்து சொல்லுவார். இந்த இடத்தினுடைய ரொம்ப நாளாக இந்த இடத்த பயன்ட்டுருக்காரு, இதே ஊருக்காரு. சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, மாவட்டம் பாபநாசத்தில் கடையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இது புராண காலங்களுடைய இடம். தசரத சக்கரவர்த்தி.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
தசரத சக்கரவர்த்தி இங்கே வந்து சரவணன் அப்படி குழந்தைய வதம் பண்ணதாகவும், அதற்கு பிற்காலத்தில் தான் ராமன் அந்த சாபத்தின் அவங்க கண்ணு தெரியாத தாய் தந்தையர்கள் வந்து சாபம் விடுறாங்க, எனக்கு கொல்லி இல்லாத பிள்ளை இல்லாத மாதிரி உங்களுக்கு பிள்ளை இல்லாமல் ஆயிரும்னு கொல்லி வைக்கிறதுக்கு.
வாங்க. வாங்க.
அதற்கு பின் அந்த தசரத சக்கரவர்த்தி எனக்கு கொல்லி வைக்கும் போது பிள்ளை இருக்கும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, கொல்லி வைக்க இருந்தாலும் இடம் பரவாயில்லைன்னு கேட்குறாங்க. அதற்கு பிறகு தான் அவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுக்கு பிறகு தான் ராமன் பிறக்கிறாரு. இதற்கு இந்த சைடு ராம நதி அப்படிங்கிறதுல ராமன் வந்து 14 வருஷம் வனவாசம் முடிக்கும் போது இந்த இடத்துல 7 கிழக்கு பார்க்க நதியில் முங்கி தான் அவர் முங்கினதுக்கு பிறகு தான் அவர் பட்டாபிஷேகம் பண்ணி மன்னராக